ஹாய், வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு டுடே ஸ்பெஷல் பீட்சா தோசை. அதுக்கு வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வேணும். அது வந்து எப்படி கட் பண்ணணுன்றது ஒரு டைப் இருக்குது. அது கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து மொசரல்லா சீஸ், அதுக்கு வந்து சீஸ் வந்து கண்டிப்பாக வேணும். டொமேட்டோ சாஸ் வேணும். இதெல்லாம் வச்சு நம்ம வந்து கலர்ஃபுல்லாக நம்ம கடையில் போய் இது சாப்பிட்ற மாதிரி, பீட்சா சாப்பிட்ற மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்லேயே நம்ம கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுத்தா தோசையை கூட இஷ்டமாக சாப்பிடுவாங்க. தோசை மாவு வச்சு தான் நம்ம இதை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, என்னெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தோசை மாவு ஒரு 4-5 கரண்டி. இதுக்கு குடமிளகா இது நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் கேரட், கொஞ்சம் டொமேட்டோ, இது வெங்காயம் வந்து கொஞ்சம் நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். டொமேட்டோ சாஸு, கொஞ்சம் சில்லி ஃப்ளாக்ஸ், இது மாதிரி சில்லி ஃப்ளாக்ஸ் கடையில் கிடைக்கிது. இல்லை நம்ம வீட்டிலேயே கூட மிளகாயை வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டோம்னா சில்லி ஃப்ளாக்ஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், மொசரில்லா சீஸ், இது பீஸா சீஸ்னே கிடைக்கிது. இதை வந்து நம்ம இது மாதிரி துருவி வச்சிட்ருக்கோம். இப்போது இது முக்கியமான இது போட்டால் தான் அந்த நல்ல டேஸ்ட் கிடைக்கும் சீஸு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. நம்ம வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், இது வெங்காயம், குடமிளகா, டொமேட்டோ, இதை வந்து நம்ம ஆலிவ் ஆயில் இருந்தால், இல்லைன்னா நல்லெண்ணெயில் வந்து இதை நம்ம பொரித்து வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொரித்து தனியாக வச்சுட்டா தான் அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒன் பை ஒன்னாக இதெல்லாம் பொரித்து வச்சுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கிறிஸ்பாக ஆகிற மாதிரி பொரித்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறாமல் கொஞ்சம் பொரிச்சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் போய் மைதா மாவில் செய்யறதுக்கு பதிலாக தோசை மாவு வச்சு இது செய்யலாம். அதே மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் நம்மளுக்கு அதாவது மைதா மாவு சாப்பிட்றோமேன்ற ஒரு இது இல்லாமல் அது ஒரு டேஸ்ட்டு தான், அதிகம்தான். ஆனால் இப்போ ஹெல்த்துக்கு வேணாம் வேணான்றதுனால தோசை மாவு வச்சு பீட்சா தோசை கொஞ்சம் பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் கரும் கரும்னு இருக்கிற அளவுக்கு பொரிச்சிட்டு இதுக்கு வந்து சீஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். மொசரில்லா சீஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே வச்சுருப்பாங்க. அது நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் அந்த கிறிஸ்மஸ் வர்றதுக்கு ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகிடுது. கொஞ்சம் கிறிஸ்பாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ணலாம், தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கேப்சிகம் போடலாம். ஏன்னா ஒன்னோட ஒன்று சேரும்போது இது சாஃப்ட்னஸ் ஆகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இதை எடுத்து வச்சிடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் போட்டிருக்கேன் இதில். இப்போ நம்ம கேப்சிகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தோசை மாவு ஊற்றிக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் திக்காக தோசை மாவு ஊற்றிக்கணும். இதுக்கு கொஞ்சம் ஓரத்தில் எண்ணெய் விட்டு இப்போ நம்ம இதை வந்து ஒன் சைடாக தான் இதை போட்டு வேக இது பண்ணிக்கணும். மூடி வேக வச்சுக்கணும். இப்போ நம்ம இதை எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு டொமேட்டோ சாஸ் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம அந்த வெங்காயம்லாம் கிறிஸ்பாக வதக்கி வச்சுருக்கோம். வெங்காயம், அதுக்கப்புறமா கேப்சிகம், கொஞ்சம் கேரட், கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு இதுக்கு டொமேட்டோ கொஞ்சம் வதக்கி வச்சுருக்கோம். அது பாருங்க எவ்வளோ போட வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக லாஸ்ட்டு எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் கசூரி மேத்தி, லாஸ்ட்டில் கொஞ்சம் சீஸ் வந்து நம்ம இப்போ மேலாக்க சீஸை வந்து துருவி வச்சுருக்கோம். இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சம் இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து அப்படியே மெல்ட் ஆகும். அந்த சீஸ் வந்து மெல்ட் ஆகும். ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே அந்த ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆகிடும். ஆஃப் பண்ணிட்டா கூட மெல்ட் ஆகிடும், போதும். அந்த சீஸ் ஆட் பண்ணாலே நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், மெல்ட் ஆகிடுச்சு. சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடுது. மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம அப்படியே தோசையை எடுத்துடலாம். நம்ம இதை வந்து மடிச்செல்லாம் எடுக்கக்கூடாது. இதை வந்து எடுத்துட்டு இன்னொரு தோசை போடலாம். இன்னும் ஒரு தோசை போட்டுடலாம் பாருங்கள், அதே மாதிரி சூப்பராக. இன்னொரு தோசை செஞ்சுக்கலாம், பார்த்துடலாம். கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும் தோசை. இதுக்கு கொஞ்சம் சுற்றில மட்டும் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இதையும் வேக வச்சுக்கலாம். இப்போது பாருங்க, வெங்காயம் கொஞ்சம், எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் குடமிளகா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. என்னென்னா கொஞ்சம் ஆயில் கொஞ்சம், அதனால தான் ஆலிவ் ஆயிலோ நல்லெண்ணெயோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு கெடுதல் கிடையாது. சில்லி ஃப்ளாக்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் அப்புறம் லாஸ்ட்டில் சீஸ் போட்டுக்கலாம். இப்போ ஆக்சுவலாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே நம்ம கிறிஸ்பாக ஏற்கனவே வறுத்துட்டதுனால சீஸ் எல்லாத்தையும் இதில் ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கோம். அந்த ஹீட்டே வந்து இதுக்கு போதும். கொஞ்சம் கொத்தமல்லி, இப்போ கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கனாவே வந்து அந்த சீஸ் எல்லாம் உருகிடும். அந்த ஹீட்டுக்கு, தோசையோட ஹீட்டுக்கு சீஸ் எல்லாம் உருகிடும். சூப்பராக கலர்ஃபுல்லான ஒரு தோசை. இதை வந்து நம்ம ஷாப்பில் எப்படி வாங்குகிறோமோ அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது. சீஸ் எல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பீட்சா தோசை ரெடி. ஃபஸ்ட் கிளாஸான பீட்சா தோசை. இதை குழந்தைங்க கொடுத்தீங்கன்னா நல்லாவே சாப்பிடுவாங்க இல்லைங்களா? இது நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயம், தக்காளி, கேரட்டு, அதுக்கப்புறம் குடமிளகா, இதெல்லாம் நார்மலாக வீட்டில் இருக்கிறது தானே. சீஸ் ஒன்று தான் எக்ஸ்ட்ராவாக இதில் போட்டிருக்கோம். சீஸு, அந்த சில்லி ஃப்ளாக்ஸு, அதுக்கப்புறமா எல்லாம் இந்த மெயினாக வந்து சீஸ் வாங்கி வச்சுட்டிங்கனாவே குழந்தைங்க வீட்டுக்கு சாயங்காலம் வந்த உடனே செஞ்சு கொடுக்கலாம். நம்மளுமே சாப்பிட்லாமே. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்டாக்க தானே நம்ம குழந்தைங்களை கவனிக்க முடியும். அதனால் நம்ம வந்து இதை சாப்பிட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. இதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.